பாஜக பிளட்டில் ஒரு பரம்பரை பழக்கம் ஊறி போய் கிடக்குப்பா. பாவம், அவங்களே நினைச்சாலும் அவங்களால அந்த பழக்கத்தை மாற்றிக்க முடியலை. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு தான் ஒரு முக்கியமான ஆள் திருட்டு முழி முழிக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், என்ன விஷயம்னா என்ன பிரச்சனைன்னே தெரியாமல், அந்த பிரச்சனையோட பேஸே தெரியாமல் எதையாச்சும் பேசி வைப்போம்னு இஷ்டத்துக்கு பேச வேண்டியது. பேசுறதோடு நிப்பாட்டிக்கிட்டா பரவாயில்ல, பக்கத்தில் இருக்கிறவங்க மேலே அப்படியே பாய வேண்டியது. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்று கூடி அடி அடின்னு அடிப்பாங்கல்ல, அடித்ததுக்கப்புறம் வலி தாங்க முடியாமல் ஐயோ சாரி அப்படின்னு எவன் மேலே பாஞ்சாங்களோ அவன் காலில் அப்படியே சாய வேண்டியது. ஆனால் அந்த பருப்பெல்லாம் இனிமே இங்கே வேகாது. மகாராணி வாயை திறந்து மன்னிப்பு கேட்க மாட்டீல்ல. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தொக்கா தெரியுதா? தொட்டு விட்டு அப்படியே தொடச்சி விட்டு அப்படியே போகிறதுக்கு வாயை திறந்து மன்னிப்பு கேளு. அவங்கள குத்தம் சொல்லும் போது மட்டும் குழு குழுன்னு இருந்துச்சா? இப்போ உங்கள் குத்தத்தை நீங்கள் ஒத்துக்கங்கன்னு சொன்னால் குறு குருன்னு இருக்கா? உனக்கு பத்து நாள் டயம், பத்து நாளைக்குள்ள நீ அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கல, பொது மன்னிப்பு கேட்குற. நான் செஞ்சதெல்லாம் தப்பு சாமி அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நீ மன்னிப்பு கேட்குறேன்னு நீதிபதி மண்டேல அடித்த மாதிரி சொல்லியிருக்கார். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், தான் கூத்தடி கோப்பு. ஏப்பா அவங்க ஊரில் அவங்க எவ்வளோ பெரிய ஆட்டக்காரங்க, அந்த ஊர் முதல்வரே ரிசைன் பண்ண சொல்லி மூச்சை புடிய கத்திக்கிட்டு இருக்காங்கப்பா. அவங்கள போயிட்டு இப்படி மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்லிட்டீங்களே, மண்டி போட்டு மன்னிப்பு கேளு தமிழ்நாட்டுக்கிட்டன்ட்டு. சே, உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாதாரணமான ஆள் அவங்க, பெங்களூரோட முதல் எம்பி. இதுக்கு முன்னாடி எம்பி ஆயிருக்கார் ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஆனால் பெங்களூர்லேருந்து போன முதல் பெண் எம்பிப்பா அவங்க. அவங்க பேர் shobha karandlaje. அவங்க வெறும் எம்பி மட்டும் கிடையாது, அவங்க மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டும் கூட. இதுக்கு முன்னாடி அமைச்சராகவும் இருந்திருக்காங்க, இப்போ minister of state labour and employment. அவங்களத்தான் நீ மன்னிப்பு கேட்டாதான் உனக்கு மரியாதை, இல்லைன்னா உனக்கு மரியாதை இல்லை அப்படின்னு நம்ம ஊர்லேருந்து சொல்லியிருக்காங்க. எதுக்கு அவங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? அப்படி அவங்க என்ன பண்ணாங்க, என்ன பண்ணலேன்னு கேளுங்க. அப்படி கேட்டால் அது கரெக்டாக இருக்கும். இந்த ராமேஸ்வர கஃபே பெங்களூரில் அந்த புரூக்ஃபீல்டு அந்த இதில் இருந்துச்சுல்ல, அதில் குண்டு வெடித்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது குண்டு வெடித்தது மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த குண்டு வெடித்த சம்பவம் யார் பண்ணா, என்ன பண்ணா, போலீஸ் வந்து ஆறு வழக்கில் கேஸை ஃபைல் பண்ணி எல்லாரையும் தேடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸு என்ஐஏக்கு மாறி போச்சு. இருக்கிற எல்லாரும் தேடிட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு ஆள் இந்த சோபா அம்மா இந்த சோபா அம்மா என்ன சொன்னாங்கன்னா, கொந்தளிச்சுட்டாங்க. எங்கள் ஊரில் வந்து குண்டை வடித்தது தமிழ்நாட்டிலேருந்து வந்து தான் வடித்தாங்க, பூரா இவங்க தான் எங்கள் ஹோட்டலை குண்டு வைக்கணும், எங்கள் மக்களை வந்து சேதாரம் பண்ணணும், எப்படியாவது எங்களோட நிம்மதியை கெடுக்கணும்னே தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பி வர்றாங்க. ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு தான் கர்நாடகாவை கெடுத்துச்சு, கர்நாடகாவை தகர்த்துச்சு அப்படின்னு சொல்லி அத்தோடு நிற்கிற அந்த அம்மா. அந்த அம்மா மேற்கொண்டு இங்கே சில பேர் வந்து இந்த பாகிஸ்தான் ஜிந்தாபாத்துன்னு எங்கேருந்தோ வர்றாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த ரோட்டில் இருக்கிற சில பேரெல்லாம் ஆசிட் எடுத்து அடிக்கிறாங்க, இதெல்லாம் எங்கே நடந்துச்சுன்னு தெரியல. அந்த அம்மா பர்டிகுலராக அந்த குண்டு வச்சவங்கள தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் குண்டு வச்சாங்க அப்படின்னு வந்து அடித்து சொல்லிருச்சு. ஆனால் ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு சாதாரண ஒரு ஆளாக இருந்தால் எவனோ ஒருத்தன் ஒரு யூடியூபர் இப்போ நம்மளை மாதிரி ஆளாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் எதையோ ஒன்றோ உளறிட்டு போவேன், ரைட்டு, அது அவன் பொழப்பு. பொறுப்பில் இருக்கிறவங்க, அதுவும் அரசாங்கத்தோட ஒரு அங்கமாக இருக்கிறவங்க போகிற போக்கிலையா சொல்லுவாங்க, கண்டிப்பாக எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும்ல. ஆனால் அவங்க சொன்ன சிச்சுவேஷன் ஒன்று இருக்குல்ல, அவங்க எந்த இடத்துல சொன்னாங்க அதையும் சேர்த்து சொல்லணும். மார்ச் பதினேழாம் தேதி நல்லா கேட்டுங்க, இது மார்ச் ஒன்றாம் தேதி நடந்தது. மார்ச் பதினேழாம் தேதி இந்த அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டி கொடுத்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு கலவரம், அதாவது ஒருத்தர் அனுமார் பாட்டு போட்டுக்கிட்டு இருந்தார், அவரை போட்டு அடிச்சுட்டாங்க. அது எலெக்ஷன் டைமு, நல்லா தெரிஞ்ச எலெக்ஷன் டைமு, அப்போ தான் வந்து சூடு பிடிக்குது எல்லாமே. அந்த அனுமார் பாட்டை போட்டதுக்காக அங்கே இருந்த பயலு போன பயலு அடிச்சு விட்டாங்க. இந்துக்களுக்கு க இதில் கர்நாடகாவில் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தேஜஸ்வி யாதவ், இந்த அம்மா, அதுக்கப்புறம் இன்னொரு பாசக எம்எல்ஏ எல்லாரும் சேர்ந்து அங்கே போராட்டம், அங்கேயும் போயிட்டு இதே மாதிரி வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அங்கே தான் இப்படி ஒரு வார்த்தையை கிளப்பி விட்டது. என்ன விஷயம்னா, கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி, கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி. இப்போ இந்த இடத்துல கா அவங்க உள்ளே இருக்கிறவங்க அவங்களோட ஓட்டு அரசியல்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஓட்டு அரசியலை எப்படி அவங்கள தூண்டி விடணும் அப்படின்னா, அவங்களுக்கு எதை பற்ற வச்ச அந்த இடத்துல கர்நாடகாவில் ரொம்ப சீக்கிரமாக பற்றிக்கிற ஒரே ஒரு விஷயம் கர்நாடகா தமிழ்நாடு பிரச்சனை. இப்போ ராமேஸ்வர கஃபேல குண்டு வெடிச்சதுக்கு காரணம் தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க, தமிழ்நாட்டுக்காரங்க தான் பிளான் பண்ணி அதை சிதைச்சிட்டாங்க. ஆனால் அந்த அம்மா அந்த பேச்சை சொன்ன உடனேயே இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் பற்றிக்கிச்சு, அத்தனை பேரும் வெடிச்சு இருந்தாங்க. இங்கே உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், ஐயா ஸ்டாலினாக இருக்கட்டும், இன்னும் ஏகப்பட்ட பேர் இங்கேருந்து சைபர் கிரைம்லேருந்து அவங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட்டே பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி இந்த அம்மா பண்ணுறதுனால ரெண்டு ஸ்டேட்டுக்கு இடையில பிரச்சனை. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? அதான் அந்த அம்மா பேசுறதோட அர்த்தம் என்னென்னா, இவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு ஸ்டேட்டை அடிச்சுக்கிட்டு சாவணும், அதை நம்ம சந்தோஷமாக வேடிக்கை பார்க்கணும், அதானே.
வேற எந்த ஆதாரத்தோட அடிப்படையில் இந்த அம்மா அதை சொன்ன ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்கன்னா, இங்கே பாருங்க இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது, இதை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஐயா ஸ்டாலின் ரொம்ப அழகாக கேட்டார். அதாவது இந்த விஷயத்தை இவ்வளவு தெளிவாக எடுத்து சொல்கிறாங்கன்னா, ஒன்று அவங்க குண்டு வச்சவங்கள கண்டுபிடிக்கிறவங்களா இருக்கணும், இல்லை குண்டு வச்சவங்களா இருக்கணும். இந்த ரெண்டுல அந்த அம்மா எது அப்படின்னு ஐயா ஸ்டாலினும் ரொம்ப அழகாக கேட்டார். இந்த அளவுக்கு ஒரே நைட்டில் ஓவர் நைட்டில் இந்த அம்மாவுக்கு வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டாங்களா, ஆள் ஆளுக்கு ச பட்டு பட்டு பட்டுன்னு விழுந்திருக்கு எல்லா பக்கமும். விழுந்ததுக்கப்புறம் அடுத்த நாளே வந்து நான் இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் உட்காந்து யோசித்து பார்த்தேன், நான் பேசுனதை சிந்திச்சு பார்த்தேன், நீங்கள் என்ன ஏதாச்சும் ஃபார்முலாவாக யோசிச்சு போட்டிய, இல்லை ஏதாவது புதுசாக கண்டுபிடிச்சியல்லா, சிந்திச்சு பார்த்தேன், நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஒளியை கொடுக்கும் என் பேச்சு, ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், ஒரு தெளிவை கொடுக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அது உங்களை காயப்படுத்தும்னு நினைக்கிறேன். எப்படி கர்நாடகாக்காரங்களை காவாலி பயல்கள்னு இப்போ நான் சொல்லிட்டேன்னா அது கர்நாடகாக்காரங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குமா, உத்வேகத்தை கொடுக்குமா? நான் இல்லை, எவன் சொன்னாலும் அவனை ஏறி மிதிக்க மாட்டாங்க. எந்த அர்த்தத்தில் இதை சொன்னாங்க? நான் சொன்னது அங்கே இது கா அதாவது நக்சல்ஸை பேஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க, இவங்களா தான் இருக்கும், அவங்க இங்கேருந்து வந்திருக்காங்க. ஆனால் அதுக்கடையில் இங்கே சைபர் கிரைமில் ரிப்போர்ட்டை போட்டு ஃபைலை போட்டு, ஆனால் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல, கேஸு மட்டும்தான் ஃபைலாக இருக்குது. ஒரு கேஸை தூக்கி போட்டிருக்காங்க. அந்த கேஸை தூக்கி போட்டப்போ இதை நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சைட்லேருந்து ஒரு பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதை ஏன் நாங்கள் எடுக்கக்கூடாது? நீ என்ன சாதாரணமாக சொல்லியிருக்கிய, அடிச்சுல சொல்லியிருக்கிய, அத்தனை பேரையும் சேர்த்துல சொல்லியிருக்கிய, இதை நாங்கள் எடுப்போம் பிரிப்போம் அப்படின்னு சொல்லி கேஸ் எடுத்துக்கிட்டாச்சு. அந்த கேஸில் இப்போ ஜூலை மந்தில் கூட அங்கே நீதிபதி ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டிருக்காரு. ஏங்க நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்களே, கன்ஃபார்மாக சொல்கிறீங்களே, நீங்கள் சொன்னதை பற்றியெல்லாம் எங்களுக்கு எதுவும் குறை குத்தம்லாம் நான் சொல்லலை, போலீஸ்ட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே. ஏன்னா ஒன்றாந்தேதி நடந்தது பதினேழாம் தேதி வரையும் யார் யார் யாருன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. தேடிட்டு இருக்கிறது கிடைக்க கிடைக்கல, கண்டுபிடிக்க முடியல, அது அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு அந்த பதினேழாம் தேதி வரைக்கும். அதுக்கிடையில உங்களுக்கு தெரிஞ்சுதான் ஓடி போய் போலீஸை சொல்லியிருக்கலாமே, நீங்கள் பிடிக்க உதவி இருக்கலாமே. கேட்டதுக்கு வாயை மூடிட்டு பேசாமல் தான் நான் பேசுனது தப்பு தான், என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா மன்னிப்பு கேட்குறா விட்டுலாமா? நம்ம நம்ம ஆளுகள்கிட்ட கேட்டால், நம்ம வக்கீல்கிட்ட கேட்டால், நம்ம வக்கீலை என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இங்கே பாருங்க, அது பொது மன்னிப்பு. எப்படி ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு வச்சு பேசுச்சோ, ப்ரெஸ்ஸில் வச்சு அத்தனை பேருக்கு முன்னாடி பெருமையாக சொன்னுச்சோ, அடித்து சொன்னுச்சோ, எந்த அளவுக்கு அது வந்து நம்மளை வந்து கார்னர் பண்ணி, அதாவது இவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கற்பூரம் சத்தியம் பண்ணாமல் சொல்லுச்சுல்ல, அதே மாதிரி ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு வச்சு நான் பேசுனதெல்லாம் தப்பு தான், என்னைய மன்னிச்சிருங்கன்னு பொது மன்னிப்பு கேட்டால் அதுக்கு நாங்கள் ஒத்துக்கிறோம்.
அதுக்கு அந்த சைடில் நாங்கள் எதுக்குங்க பொது மன்னிப்பு கேட்கணும்? நாங்கள் தான் ஆல்ரெடி எக்ஸில் ஃபிக்ஸ் ஆகிட்டோமே சாரின்ட்டு, அந்த ட்விட்டரில் நாங்கள் ஃபிக்ஸ் ஆகிட்டோம்ல. அப்புறம் அதுக்கு மேலே நீங்கள் உட்காந்து எங்களை மன்னிப்பு கேட்க வச்சோம் என்ன நியாயம்? அதையும் அதையும் மீறி உங்களுக்கு வேணும்னா பிரமாண ப அந்த பத்திரம் வேணால் நாங்கள் தாக்கல் பண்ணுறோம்ப்பா, எங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா அப்படின்னு அவங்க சொல்ல நீதிபதி கடுப்பாயிட்டார். ஏங்க நீங்கள் வந்து ட்விட்டரில் கருத்து சொன்னீங்க, இல்லை ஏதாவது அறிக்கை மூலியமாக நீங்கள் கருத்தை சொன்னீங்களா, இவங்க தான் பண்ண, ஏன்னா அதெல்லாம் பண்ணால் நீங்கள் ஆதாரத்தோடு நிரூபிச்சிருந்துருக்கணும். போகிற போக்கில் ஃப்ளோவில் இதையெல்லாம் எவன் கேட்க போகிறான், அந்த நேரத்தில் அந்த இடத்துல ஒரு அரசியலை பண்ணால் போதும் அப்படின்னு நினச்சி நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பேசிட்டு போவீங்க. தப்பு கிடையாது. எந்த இடத்துல தொலைச்சோமோ அந்த இடத்துல தான் தேடணும். அதாவது விஷத்தை விஷத்தால் தான் முறிக்கணுமாங்கல்ல. நீங்கள் மறுபடியும் அந்த மன்னிப்பை வீடியோவிலே கேட்டுருங்க, ப்ரெஸ் மீட்டை எல்லாரையும் கூப்பிடுங்க. இங்கே தமிழ்நாட்டிலேருந்து ஆளுங்க வரட்டும், எல்லாரையும் கூப்பிட்டு உங்களுக்கு எங்கே சௌகரியமோ அங்கே ப்ரெஸ் மீட்டை கொடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டில் கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் கர்நாடகாவில் கொடுத்தாலும் சரி, இல்லை டெல்லியில் போய் உட்காந்து கொடுத்தாலும் சரி. ஆனால் ப்ரெஸ் மீட்டில் நீ மன்னிப்பு கேட்குற, அப்பாலஜிஸ் பண்ணுற, ஆ லெட்டர்லாம் கிடையாது, அப்பாலஜிஸ் வீடியோ தான் இனிமேல் உங்களுக்கெல்லாம். நான் பண்ணது தப்பு சாமி, தமிழ்நாட்டு மக்களை பற்றி பேசுனது தப்பு தான், ஒன்றும் தெரியாமல் எதையாச்சும் உளர்னது தப்பு தான், எல்லாரும் என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. உங்களுக்கு பத்து நாள் அவகாசம். இதை நீதிபதியே சொல்லிட்டார். இந்த பக்கம் அவங்க சொல்லலை, அவங்க என்ன சொல்லிட்டாங்க, மன்னிப்பு கேட்டால் எங்களுக்கு ஓகே, வீடியோவில் மன்னிப்பு கேட்கணும், ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு கேட்கணும், அதை வந்து அவங்க எல்லாத்தையும் எடுத்து சொல்லணும். ஆனால் இப்போ அவங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க, மன்னிப்பு கேட்பாங்களா மாட்டாங்க. மன்னிப்பு கேட்கறதுல என்ன பிரச்சனை? அவங்க என்ன கேட்குறாங்க, அவங்க நீ என்ன செஞ்சியோ அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை செய்யின்றாங்க. அதான் தெரியாத ஒரு விஷயத்தை நீ பண்ணிட்டியல்ல, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு கேட்குறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க சார். வேறு எதுவும் இல்லை சார். இதுதான் அவங்களுக்குள்ள பரம்பரை பழக்கம், இது எப்பயுமே இருக்கிறது. ஆனால் இங்கே இந்த மாதிரிலாம் கேட்கணும்னா அங்கே இருக்கிறவங்க என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு கேட்குறாங்கன்னு வைங்க, பேசுகிறாங்க, அதை ஏதோ ஒரு அரசியல். இங்கே இருக்கிறவங்களாம் அந்த அரசியல் தான், டெய்லி மன்னிப்பு கேட்கணும், ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு வச்சு எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த மாதிரி மன்னிப்பு கேட்குறாங்களா இல்லையான்றதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. ஒரு விஷயத்தை தெரிஞ்சால் பேசுங்க, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா பேசுங்க, ஆனால் தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க, அது ரொம்ப தப்பு. அதை உங்களோட யூகங்கள் இருக்கலாம், தப்பே இல்லை. யூகம் இருக்கலாம், யோசனை இருக்கலாம், இப்படியெல்லாம் நடந்திருக்கலாமோ அப்படின்ற வேற விதமான இதெல்லாம் வந்து உங்களுக்கு தோணலாம். அது உங்களுக்கு உள்ள தோன்றுறது, அதை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நீங்கள் அதை வெளியிலையும் சொல்லலாம். ஆனால் எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லை, அடிப்படை இன்ஃபர்மேஷன் கூட இல்லாமல் உங்கள் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டீங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் தெரியுமா? அடி வரைக்கும். ஒருவேளை உங்கள் பேச்சை உண்மைன்னு எவனாச்சும் நம்பியிருந்தாலும் வச்சுங்க, நீங்கள் பேசின பேச்சு ஆமாம் இல்லை இவங்க சொல்லிட்டாங்க கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும், நாம் இதுக்கு ஏதாச்சும் செஞ்சே ஆகணும், அவன் கிளம்பியிருந்தாலும் எவ்வளோ பெரிய ஒரு கலவரம் இங்கே வந்திருக்கும்.
ஆனால் இதை பற்றி என்ன உங் உங்களை சொல்லி என்னங்க குத்தா? அவங்க வளர்த்தது அப்படி, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வளர்த்தவரே அப்படித்தானே இருக்கிறாரு, அவரே எதை பற்றியும் கண்டுக்கிறது இல்லை, பரவாயில்ல. ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஓப்பனாக ஒத்துக்க வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் பேசுறதுக்கு யோசிப்பாங்க. பார்ப்போம் அந்த அம்மா மன்னிப்பு கேட்குறாங்களா இல்லையான்னு. ஆ நன்றி.
Taste Daily. Taste the Daily.